ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலன் பெற்றிருக்கிறாங்க. அதனால் சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. சரி, சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யோகிகள், மகான்கள், சித்தர்கள் வகுத்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ, என்ன வேண்டிக்கிறோமோ அது நமக்கு பல மடங்கு பலன் தரும். அதனால் சித்தர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்கு பயன்படுத்திய நேரம். அதே போல் யாருக்காவது ஏதாவது தடைகள் வந்துகிட்டே இருக்குது, அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த சோடசக்கலை நேரத்தில் இந்த காரியத்தை நினைச்சாலோ, அது பிரார்த்தனை பண்ணாலோ, வேண்டுனாலோ அது நடக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்காங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த சோடசக்கலை நேரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சோடசக்கலை நேரங்கிறது பௌர்ணமி முடிந்ததற்கு பின்பும் முடிவதற்கு முன்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். அதே போல் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் அமாவாசை முடிந்ததற்கு பின்பும் வரக்கூடிய நேரமும் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரங்கிறது இந்த 2 மணி நேரம் இருந்தாலும் கூட அந்த இருக்கக்கூடிய டைம் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது எந்த நேரத்தில் அது வரும்னு நமக்கு தெரியாதனால நம்ம இந்த 2 மணி நேரத்தை நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அதுக்காக 2 மணி நேரம் நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டாம். ஒரு 20 நிமிடம் இந்த நேரத்தில் நாம் பிரார்த்தனை பண்ணாலோ, தியானம் பண்ணாலோ, அல்லது பூஜைகள் செய்தாலோ, இறைவன்ட்ட ஏதாவது நம்ம வேண்டுதல் வைத்தாலோ அந்த வேண்டுதல்கள் நடக்கும். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த சோடசக்கலை நேரத்தை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடுறோம். ஏற்கனவே இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, இதை கூட நீங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் சேனலில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் பயன்பட்டுருக்கு, மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த சோடசக்கலை நேரம் நம்ம சொல்லலை, யோகிகள், சித்தர்கள், அகத்தியர் சொன்னது, அதை தான் நம்ம தெரிவிக்கிறோம். அதை வந்து நான் தான் சொன்னேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. முன்னோர்கள் சொன்னதை நம்ம மக்களுக்கு போய் சேருவதற்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா 3/10/2024 மிட் நைட்டில் வருது. முன்னாடி நம்ம பார்த்தோம்னா 2ஆம் தேதி இருக்கும். அதாவது நைட்டு 11 மணி 34 நிமிடத்திலிருந்து 11:34 PM to 1:34 AM. அதாவது மிட் நைட்டில் வருது. 2ஆம் தேதி நைட்டு 11 மணி 34 நிமிடத்திலிருந்து 3ஆம் தேதி அதிகாலை 1 மணி 34 நிமிடம் வரை உள்ள நேரமே இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் அந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம்.
அதாவது 2ஆம் தேதி நைட்டு விடிந்தால் அது 3ஆம் தேதி. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நைட்டில் வரக்கூடிய அந்த சோடசக்கலை ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம், இருந்தாலும் ஏதாவது ஒரு அலாரம் மாதிரி வச்சு கூட அந்த நேரத்தில் எந்திரிச்சு உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் வேண்டுதல் தான் பண்ணுங்கள். அப்படி எங்களால் அது பண்ண முடியாது சார், நைட்டில் வருது எங்களுக்கு சிரமம் சார் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை அனுப்பிச்சிங்கன்னா நாங்களும் உங்களுக்காக வேண்டி அந்த நேரத்தில் சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகள், சாஸ்திர ரீதியான நல்ல பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.